ஆம்பளைங்க ரோட்டில் நேரத்துக்கு வரலாமா? மொத்த பிள்ளைகளுக்கு நேரத்துக்கு என்ன வேலைன்னு கேட்குறீங்க?
மீடியா வரட்டுமா போலீஸ்காரன் வரட்டும்?
இடிச்சு கீழே தள்ளி போட்டு மறுபடியும் போலீஸ் வரட்டும் அப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னா இது எப்படி? இடிச்சு தெரியாம இடிச்சுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா சரி பரவாயில்ல. ஆ? இல்ல மூணு பேர் வந்து இருந்தாங்க இடிச்சுன்னு சொன்னாங்க கூட பரவாயில்ல. அதுக்கு போலீஸ்கார வந்தா வரட்டும்.
உடனே போலீஸ்காரனை கூப்பிடுங்க, அவன் பிராடு பயலுங்க வரட்டும்.
அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க.
நீங்கள் பிராடு இல்லையா? நீங்கள் பிராடு இல்லையா?
நீங்க ஃப்ராட் இல்லையா? இப்ப இடிச்சு போட்டு இடிக்கவே இடிக்க இடிக்கவே இல்லைன்னு சொல்றீங்களா, அப்ப இது ஃப்ராட் இல்லையா?
அவன் போலீஸ்காரன் பிராடா? அவன் எடுக்காத நீ வந்தால் இப்போ சொல்லணும். எஸ்ஐ வரும்போது நீ இப்போ சொல்லணும் பிராடுன்னு.
ஏ ஜோப்பு இப்போ ஜோப்பு
நீ சொல்லணும் போலீஸ்காரன் பிராடுன்னு.
நான் சொல்லுவேன்.
போலீஸ்காரன் பிராடுங்கிற நீ நீ பிராடு வர்றீ, நீ போலீஸ்கார பிராடா?
ஆமாம் பிராடு
ஏதோ கட்சியில இருப்பாங்களாட்டக்குதுப்பா, அதனால வந்துட்டு இவங்க என்ன வேணாலும் பேசலாம்னு பேசுறாங்க.
கட்சியில் என்ன? ஆ போலீஸ்கார பிராடுங்கிறீங்க. வாட்டு போலீஸ்காரன் நீ சொல்லணும்ப்பா.
சங்கரு
இப்போ சொன்ன வார்த்தை நீ சொல்லணும். போலீஸ்காரன் சரியான பிராடுன்னு.
சங்கரு இந்த உடுமலை போலீஸ் இன்ஸ்பெக்டர் பேருனா அவனை வரச்சு சொல்லிட்டு இங்கே ஒன்றும் இருக்குல்ல, கேமரா இருக்கு. நம்ம தண்ணி போட்டு ஓட்டுறது நம்ம இயல்பு.
ரெக்கார்டு பண்ண போனேன்.
மூணு பொட்டை பிள்ளைய ரோட்டில் போகிற ஆளுங்க நைட்டில் அது
போறாளுங்களா?
ரெக்கார்டு பண்ணு.
பால் வாங்க வந்தா நீங்க எதுக்கு பால் வாங்க பாரு, போசி வேற இங்கே கிடக்குது.
பால் எங்கே ஊற்றுறாங்க? சரி பரவாயில்ல, போலீஸ்காரன் வர சொல்லுமா.
போசி வேற
மீடியா ஜேடிவி இவர் ஒரு
ஏன் சார் பொட்டை பிள்ளைங்க வர்றாங்க, நாங்கள் பாரு
கொஞ்சம் பேசாத.
பையன் வீடியோ எடுத்துகிட்டே இருக்காப்புல, அவன் அவனை வீடியோ எடுக்க பரவாயில்ல, அவன் வீடியோ எடுத்துட்டு போட்டான்.
போசி அங்கேயே தான் கிடக்குது. பாருங்க போசி அங்கே
இங்கே மானுப்பட்டி வர சொல்லுமா இன்ஸ்பெக்டரு, மீடியா நாலு மீடியா வர சொல்லுங்க. நீ யாரு, நீ என்ன மானுப்பட்டி நாலு மீடியா வர சொல்லுங்க. ராத்திரி எல்லாம் வச்சுருக்கு. அவனுக்கு அந்த கேமரா சொன்னேன், அவனை அந்த கேமரா பார்க்குறான்.
போட்டு என்ன வார்த்தை பேசுறாரு?
ஓ, அவளுக்கு இவளுக்குன்னு பேசுனீங்கன்னா அப்புறம் நானும் பேசிடுவேங்க. அப்புறம் பிள்ளைகளை அவளுக்கு இவளுக்குன்னு பேசாதீங்க.
அது தெரியல.
எதுக்கு அவளுக்கு இவளுக்குன்னு பேசுறீங்க? பிள்ளைகளை ரோட்ல நடந்து வந்துட்டு இருந்தாங்க பிள்ளைங்க, நீங்க விட்டு ஏத்திட்டீங்க காரை, அதோட நிப்பாட்டுங்க.
ஏன்
எதுக்கு பிள்ளைகளை அவளுக்கு இவளுக்குன்னு சொல்றீங்க? நீங்க பெத்த பிள்ளையா? அவன் அவன் பெத்த பிள்ளையா? அவன் போமா வாமான்னு பேசிட்டு நீங்க என்ன அவளுக்கு இவளுக்குன்னு கேக்குறீங்க?
ஒரு நிமிஷம் நான் கூப்பிட்றேன். போலீஸ் வர சொல்லுங்க, போலீஸ் வர
ஓ, நீங்க கார் வச்சிருந்தீங்கன்னா நீங்க உங்க பிள்ளைங்க எல்லாம் அவங்க இவங்கன்னு பேசுவீங்க.
இல்லை இல்லை, நான் அப்படி பேச மாட்டேன், நான் அப்படிலாம் பேச மாட்டேன்.
ரோட்ல வர பிள்ளைங்க அவளுக்கு இவளுக்கு இல்ல உங்களுக்கு. இப்ப நீங்க அப்படிதான் பேசுனீங்க.
நீ போலீஸுக்காரப்ப
போலீஸ்ல கார் அடிச்சு தள்ளாங்கன்னா போலீஸ்ல இப்ப அளவு சின்ன காயங்காட்டி பரவாயில்ல, பெரிய காயமா இருந்தா நாங்க என்ன பண்றது? நீங்களே சொல்லுங்க பாக்கலாம். நடந்து வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்?
இல்லை குழந்தை
நான் நீங்க பேசுறது ரொம்ப தப்புங்க.
தண்ணி ஓட்டு தண்ணி ஓட்டுறது அது இயல்புதாமா.
நீங்க இருப்பா, ஒரு நிமிஷம் இருப்பா.
ஆ ஆ ஆ
நீங்க தண்ணி போட்டுருங்க, நீங்க வந்து இடிச்சீங்க, எஸ்பெண்ட்ல வந்தீங்க, எல்லாம் ஓகே. இப்ப தெரியாம பட்டுருச்சுமான்னு சொல்லியிருந்தா வேலை முடிஞ்சிருச்சு. அதை விட்டு என்ன என்ன சொன்னீங்க?
அது சொன்னேன் உன்ட்ட.
எப்ப சொன்னீங்க அப்படின்னு? எப்ப சொன்னீங்க அப்படின்னு?
தண்ணி போட்டுறது ஓட்டுறது ஒரு இயல்பாமா.
சொன்னதானே மிஷின் சார் கொடுக்க தான் இவ்வளோ கோவம்.
ஆ ஆ இந்த பாருங்க, கட்சியில இருக்கிறதும் சரி, இல்ல நம்ம பெரிய ஆளா இருக்கிறதும் சரி, எல்லாமே உயிர் தான், சரிங்களா?
சிச்சி அப்படிலாம் நினைக்கிறேன்.
இப்ப அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நாங்க என்ன பண்றது?
நீ இன்னைக்கு இல்லைம்மா, என்னைக்கு ஆனாலும் சரி அவர் வீட்டில் இருக்க வேண்டாம். உடம்புல ஜிஹெச் கோல்டன் பால்னு சொல்லுங்க, எல்லாமே நான்
அது எங்களுக்கு தேவையில்லாதுங்க,
அது
பார்த்து
அது எங்களுக்கு தேவையில்லாது.
உங்கள் பேர் சொல்லி ஒன்றும் பெருமை அவசியம் கிடையாது.
உங்க பேரை சொல்லி நாங்க போய்
உடுமலை உடுமலை.
உடம்புலையே நாங்கள் உடம்பு.